அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய துவாக்களை போட்டுட்டு வரோம். அல்ஹம்துலில்லாஹ், நான் போடுற ஒவ்வொரு துவாக்களுமே சஹீஹான துவாக்கள் தான். சில பேர் கேட்குறீங்க, இது சஹீஹான அறிவிப்புகளை வந்திருக்கா சொல்லிட்டு. எல்லாமே சஹீஹான அறிவிப்புகளில் வந்த துவாக்கள் தான். நான் போடுற துவாக்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துவாக்கள், இல்லை டெய்லியும் அதே துவாக்கள் சொல்லிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை தெரியாத துவாக்களை மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் தாராளமாக ஓதிட்டு வரலாம். அப்படி ஓதும்போது நீங்கள் சேர்த்தும் ஓதிட்டு வரலாம். அதாவது இன்றைக்கி நான் ஒரு துவா போடுறேன், அடுத்த வாரம் ஒரு துவா போடுறேன், ரெண்டுமே சிறந்த துவாக்களாக இருக்குது. அப்போது நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து ஓதிட்டு வரலாம். சில வீடியோக்குள்ளே நான் சேர்த்தும் போட்டிருப்பேன். அதாவது சஹீஹான அறிவிப்புகளில் வந்த ஒரு துவா இருக்கும், இன்னொரு துவா வேற ஒரு அறிவிப்புகளில் அதுவும் சஹீஹானதாக தான் இருக்கும், அதுவும் வந்திருக்கும். இஸ்முக்கள் இருக்கும், அல்லாஹ்வின் இஸ்முக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் சேர்த்து ஓதுங்க அப்படியும் நான் போட்டிருப்பேன். இது எல்லாமே இப்படி லைனாக சேர்த்து ஓதணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நம்மளுடைய விருப்பம் தான். எதெல்லாம் சிறந்த துவாக்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து ஓதிட்டு வரலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இந்த துவாக்கள் ஓதுனா சிறப்பாக இருக்கும், சிறப்பான துவாக்களாக இருக்கும், இதை ஓதி கேட்டால் நிச்சயமாக பலன் உண்டு என்ற ஒரு அடிப்படையில் நான் சேர்த்து ஓதுங்க அந்த மாதிரி நான் போட்டுட்டு வரேன். நீங்கள் தாராளமாக ஓதலாம். நான் சொல்கிற துவாக்கள் எல்லாமே அறிவிப்புகளில், சஹீஹான அறிவிப்புகளில் இல்லாத துவாக்களை நானாக ஒரு துவாவை எடுத்து வச்சு சொல்ல, எல்லாமே நல்ல துவாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த துவாக்கள் தான். துவாக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய துவாக்கள் இருக்குது. எல்லா துவாக்களும் எனக்கு தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாது. நிறைய துவாக்கள் கற்றுக்கிட்டே நம்ம கற்றுக்க கற்றுக்க வந்துக்கிட்டே இருக்கும். ஹதீஸில் நிறைய துவாக்கள் இருக்குது, குரானில் நிறைய துவாக்கள் இருக்குது. குரானில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களுமே துவாக்கள் தான். அதை ஓதி நீங்கள் துவா செஞ்சாலும் நிச்சயமாக நம்ம கேட்டது கிடைக்கும். ஆனால் நம்பிக்கை மிக முக்கியம். எப்போ துவா செஞ்சாலும் சரி, அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையை நம்ம வைக்கணும். அதாவது அல்லாஹ் கிட்ட நான் கேட்குறேன், இந்த துவாவை கொண்டு கேட்குறேன், நிச்சயமாக இந்த கஷ்டத்தை இந்த துன்பத்தை என்னை விட்டு நீக்குவான் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் துவா செய்யணும். கொஞ்சம் பொறுமையும் காக்கணும். நம்பிக்கை வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹ் தந்துடுவான். சில நேரங்களில் நம்முடைய பொறுமையை சோதிப்பான். இவன் எத்தனை நாள் பொறுமையாக இருக்கிறான் பார்க்கலாம் சொல்லிட்டு அல்லாஹ் கொஞ்சம் தாமதப்படுத்துவான். நாம் கேட்டதை உடனே தராமல் நாம் உடனே சோர்வடைஞ்சிடக்கூடாது. இன்னும் அதிகம் அதிகம் துவா கேட்கணும். இன்னும் நிறைய துவாக்கள் என்ன இருக்குது சொல்லிட்டு தேடி தேடி துவா கேட்கணும். 5 வேளை தொழுகைகளை தவிர்த்து எக்ஸ்ட்ரா தொழுகைகளை தொழுது துவா செய்யணும். இப்படி நாம் தொடர்ந்து செய்யும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மாறும். நாம் என்ன மனசில் வேண்டி நினச்சிருக்கோமோ அது கண்டிப்பாக அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளும் அல்லாஹ் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவான். ஏன்னா தன்னிடம் கையேந்தி வருபவர்களை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான்.
வெறும் கையோடு திருப்பி அனுப்ப வெட்கப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. நாம் கேட்குற துவா எப்படி இருந்தாலும் நிறைவேறும். அதனால் நீங்கள் தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். அப்படி துவா செய்யும்போது சில துவாக்கள் இருக்குது, எல்லாவற்றுக்கும் பொதுவான துவாவாக இருக்கும். ஒரே ஒரு துவா தான் ஓதுற மாதிரி இருக்கும், நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதாக இருக்கும். அது போன்ற துவாக்களை செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்க. ஈஸியான துவாக்களாக இருக்கும். அதை டெய்லியும் எப்போவுமே ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது தொழுகைக்கு பிறகு தான் ஓதணும் அப்படி இல்லை, நீங்கள் நார்மலாக வேலை செய்றீங்க, எல்லா நிலையிலும் அந்த துவாவை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தொடர்ந்து அல்லாஹ்விடம் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க அந்த ஒரு விஷயத்தை. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையை நல்லா தரமாக மாற்றுவான். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துவாவை இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நான் ஏற்கனவே சொல்லி இருந்தாலும் இன்னொரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த துவாவை இன்று முதல் அவசியம் ஓதி பாருங்க. உங்களை எல்லா முசீபத்துகளிலிருந்தும் பாதுகாக்கும் ஒரு துவாவாக நிச்சயமாக இந்த துவா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் அவங்களோட நிலைமையை சொல்லி ஏதாவது ஒரு துவாவை கற்றுத்தாருங்க சொல்லிட்டு ஒவ்வொரு துவாவையாக கற்றுத்தர சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத்தருவாங்களாம். சில துவாக்களை நார்மலாக கற்றுத்தருவாங்க, சில துவாக்களை கையை பிடித்து கற்றுத்தருவாங்க, சில துவாக்களை தானாகவே முன் வந்து கற்றுத்தருவாங்க. அப்படி நிறைய துவாக்கள் இருக்குது. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையாகிய அல் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தாருங்க அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு துவாவை கற்றுத்தராங்க. அந்த துவா வேற எதுவுமே இல்லை, ஈஸியான துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். இதில் ஆஃபியானா என்னது, இதில் என்ன நம்மளுக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆஃபியானா எல்லாவித துன்பம், ஆழ்ந்த துக்கம், கவலைகள், எல்லா முசீபத்துகளிலிருந்தும் என்னை காப்பாற்று, என்னை சோதித்து விடாதே யா அல்லாஹ் சொல்லி கேட்பது தான். எல்லாமே அடங்கும், நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் இதில் அடங்கும். இப்போ ஒருத்தவங்களுக்கு கடனாக இருக்குது, அந்த கடனிலிருந்து வெளியே வரணும், அந்த கடனால் ரொம்ப கஷ்டமாக இருப்பாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா சொல்லிட்டு அந்த ஒரு துவாவை அந்த நியத்தோடு ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒருத்தவங்களுக்கு ஒரே நோய் நொடிகளாக இருக்குது, இந்த ஒரு துவாவை அந்த நியத்தோட ஓதிட்டு வரும்போது அல்லாஹ் அந்த ஆஃபியாவை தருவான், அதாவது ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை தருவான். குடும்பத்தில் பிரச்சனைகள் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த ஒரு பிரச்சனையை முன்னிறுத்தி நியத் வச்சு இந்த துவா ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த தொந்தரவுகளிலிருந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்.
இப்போ உங்களுக்கு ஆஃபியானா உங்கள் அல்லாஹ் வந்து உங்களுக்கே ஆஃபியாவை கொடுத்துருப்பான். எப்படி நம்மளுக்கு ஆஃபியா இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கதா இருந்தால், நீங்கள் யார்கிட்டேயும் கையேந்தாமல் இருக்கிறீங்க, ஒரு வருது உங்களுக்கு பண வரவு இருக்குது, ஆனால் யார்கிட்டயும் கையேந்தாத ஒரு சூழ்நிலை பரக்கத்தா எப்படியோ போகுது, உங்கள் குடும்பம் நல்லா பேலன்ஸ் ஆகி போகுது. அப்போ நீங்கள் ஆஃபியாவில் இருக்கீங்க. உங்கள் உடம்புல எந்த வித பெரிய நோய்கள் எதுவுமே இல்லாமல் இருக்குது, உங்கள் உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்குது. அல்லாஹ் உங்களுக்கு அந்த விதத்தில் ஆஃபியாவை தந்திருக்கிறான். உங்கள் பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, வெளியே வராங்க, நல்லபடியாக வீடுக்கு திரும்பி வராங்க, பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஆஃபியாவை தந்திருக்கிறான். எல்லாருக்குமே அல்லாஹ் ஆஃபியாவை தந்திருக்கிறான். நாம தான் அதை உணரணும். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு இதில் கண்டிப்பாக தருவான். எல்லா பக்கமும் அல்லாஹ் நம்மளை நிச்சயமாக கஷ்டப்படுத்த மாட்டான். நம்முடைய சக்திக்கு மீறி அல்லாஹ் நம்மளை என்றைக்குமே கஷ்டப்படுத்த மாட்டான். கண்டிப்பாக ஆஃபியா நம்மளுக்கு உண்டு. அப்படி இல்லைனாலும் இந்த ஒரு துவாவை தொடர்ந்து ஓதுவதன் மூலமாக அந்த ஆஃபியா நமக்கு கிடைக்கும். சில நேரங்களில் எல்லா பக்கமும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அப்படியும் வரும் நமக்கு. எல்லா பக்கமும் நெருக்கடிகளாக இருக்கும், ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்கும். அந்த நேரத்திலையும் இதை நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதலாம். சின்ன துவா தானே இது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. ரொம்ப ஷார்ட்டான துவா, ரொம்ப மெனக்கிடணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் நார்மலாக வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, வீடு பெருக்கின்னு இருக்கீங்க, தொடச்சின்னு இருக்கீங்க, என்ன வேணா இருக்கட்டும், இந்த ஒரு துவாவை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஆனால் மனசார சொல்லணும், யா அல்லாஹ் எனக்கு இந்த ஆஃபியாவை கொடு, நான் இந்த பிரச்சனையில மாட்டிகிட்டு இருக்கிறேன், இந்த கஷ்டத்தில் நான் இருக்கிறேன், என்னை காப்பாற்று, இதுலேருந்து சோதிக்காத யா அல்லாஹ், இந்த முசீபத்தை விட்டு என்னை காப்பாற்று சொல்லிட்டு மனசார இந்த துவாவை ஓதி பாருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். எல்லா பரக்கத்தும் உங்கள் வீடு தேடி வரும். எல்லா நற்செய்திகளையும் நீங்கள் காதால கேட்பீங்க. அவ்வளவு சிறப்பான ஒரு துவா இது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சிறிய தந்தைக்கு சொல்லி தராங்க. சொல்லி தந்துட்டு அவங்களும் கேட்டுட்டு போகிறாங்க, திரும்பி வராங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்கே, எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல துவாவை கற்றுத்தாருங்க அப்படி சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருப்பி சொல்கிறாங்க, இந்த துவாவை சொல்லுங்க, இது சாதாரண துவா இல்லை, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தான் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான், ஆஃபியா கிடைக்கும், நம்ம ஆஃபியாவை கேட்கணும் அல்லாஹ்விடத்தில், இதை கேளுங்க சொல்லிட்டு திரும்பவும் இதே துவாவை தான் கற்றுத்தராங்க. அப்போது எந்த அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த துவாவாக இருக்கும்னு பார்த்துக்குங்க. சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட்டான துவாக்களாக இருக்கும், ஆனால் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கக்கூடிய துவாக்களாக அது இருக்கும். நம்ம உணர மாட்டோம், பெரிய பெரிய துவாக்களாக தேடி போவோம். சின்ன துவாக்களை நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச துவாக்களை விட்டுட்டு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச துவாக்களை தான் இருக்கும். இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. எல்லா தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதலாம். ஒரு 3 முறை 3 முறை ஓதலாம். அதை விட்டுட்டு எக்ஸ்ட்ராவும் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க, உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லா தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.